Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான டேஸ்டியான ரொம்ப ஜூஸியான gulab jamun recipe தான் பார்க்க போகிறோம்.
கோதுமை மாவில் இந்த அளவு சாஃப்டாக டேஸ்டியாக இருந்தால் நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புத்தம் புது வீடியோக்கெலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். கூடவே சல்லடையும் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு கூடவே கால் கப் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம், அதாவது பால் பவுடர். நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அந்த கப்புலேயே எல்லா அளவுகளையுமே சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் அளவு சோடா உப்பு சேர்த்துட்டு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். என்னதான் மாவு ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் இந்த மாதிரி சலிச்சு எடுக்கும்போது ரொம்பவும் நல்லாயிருக்கும். இப்போ மாவு நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். என்னதான் ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சமாக உப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நம்ம கையில் இந்த அளவுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும். நம்ம பிடிச்சா இந்த அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம எடுத்திருக்க ஒரு கப் கோதுமை மாவுக்கு கால் கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணியை ஒரே டைமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். தண்ணிக்கு பதிலாக பால் கூட சேர்த்துக்கலாம். பால் அப்படியே சேர்க்காம பாலை நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு கால் கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். அது மாதிரி பாலும் கால் கப் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு சப்பாத்தி மாவு நம்ம மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம உருண்டையாக பிடிச்சிக்கலாம். நம்மளுக்கு தேவைப்பட்ட மாதிரி பிடிச்சிக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக தான் பிடிக்க போகிறேன். மாவு இந்த மாதிரி நம்ம உருண்டையாக பிடிக்கும்போது லைட்டாக அழுத்தி விட்ட மாதிரி இந்த மாதிரி பிடிச்சனா சூப்பராக வரும். ஏன்னா கோதுமை மாவில் செய்கிறதால விரிசல் வந்துடும். அதனால அந்த மாதிரி நம்ம அழுத்தி விட்டு செய்யும்போது எந்த ஒரு வெடிப்பும் இல்லாமல் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிக்கலாம். நான் ஒரு கப் அளவில் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் பதினாறு தான் செய்ய முடிஞ்சிச்சு. நான் கொஞ்சம் பெரிய சைஸாக செய்யறதால பதினாறு செஞ்சேன். நீங்கள் கொஞ்சம் மீடியமாக செய்யறதா இருந்தனா ஒரு இருபத்தி ரெண்டு இல்லைன்னா இருபத்தி மூணு அளவுக்கு கண்டிப்பாக வரும். இப்போ நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போது எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஜீரா ரெடி பண்ணிடலாம். நம்ம ஒரு கப் அளவில் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒன்னே கால் கப்பில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒன்னே கால் கப் அளவு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். அதே கப்லையே ஒன்னே கால் கப் அளவு நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் லைட்டாக பிசு பிசு தன்மை இருந்தாலே போதும். அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டுக்கலாம். ஏலக்காய் வாசனை சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஜீரா ரெடி பண்ணும்போது ஏலக்காவோட மனம் ரொம்பவும் சூப்பராகவும் இருக்கும். கூடவே ஃபுட் கலர் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக. வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு சிட்டிகை அளவு மட்டும் சேர்த்தாலே போதும். ஜீராவை நம்ம பார்க்கும்போதே தெரியும், கொஞ்சம் லைட்டாக திக்னஸாக இருக்கும். அந்த மாதிரி பிசு பிசு தன்மையோடு இருக்கும். இப்போ கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த குலாப் ஜாமுன்லாம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப ஹீட்டாகக்கூடாது, மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹீட்டில் வச்சோன்னா gulab jamun மேலே மட்டும் வெந்திருக்கும், உள்ளேலாம் வேகாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம செய்யும்போது ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும், உள்ளேலாம் வெந்து சூப்பராகவும் இருக்கும். நான் தனித்தனியாக போடாமல் எல்லா பால்ஸையுமே ஒரேடியாகவே போடுறேன். நம்ம இந்த மாதிரி சேர்க்கும் போதே கொஞ்சமாக வெந்திருக்கும். அப்படியே நம்ம விட்டுடாமல் லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்திருக்கும். gulab jamun நம்ம எடுக்கிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஸ்பீடாக வச்சா கூட உடனே போட்டோன்னே கூட இந்த கலர் கிடைக்கும். ஆனால் மேலே மட்டும்தான் வெந்திருக்கும், உள்ளே வேகாது. நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே நம்ம வேக வச்சோன்னா சூப்பராக வெந்திருக்கும், உள்ளேலாம் வெந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஜீரால சேர்த்துக்கலாம். நம்ம gulab jamun ஜீராவோட சேர்க்கும்போது கொஞ்சம் பெரிய அகலமான பாத்திரத்தில் சேர்த்தனா கொஞ்சம் நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். நான் அதே பாத்திரத்தில் தான் சேர்க்குறேன். கொஞ்சம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன் ஊறுறதுக்காக. பாருங்கள், நல்லா ஊறி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஜீராவோட சேர்த்து ஒன் ஹவர்லேயே இந்த மாதிரி சூப்பராக பெருசாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக ஊறிடுச்சு. இப்போ நம்ம சேவ் பண்ண வேண்டியதுதான். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இது சாஃப்டாக மட்டும் இல்லாமல் ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம கடையிலெல்லாம் ரெடிமேட் பவுடர் வாங்கி இந்த மாதிரி குலாப் ஜாம் செய்யறதை விட நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங்.